அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சர்க்குருநாதா சர்க்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கு அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய ஞானசரியை அல்லது மரணமிலா பெருவாழ்வு என்னும் தலைப்பில் வள்ளற்பெருமான் அருளிய பாடல்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். இருபதாவது பாடல். குறித்துரைக்கின்றேன் இதனை கேண்மின் இங்கே வம்மின் கோணும் மனக்குரங்காலை நாணுகின்ற உலகீர் வெறித்தவுமால் ஒரு பயனும் வேண்டுகிலேன் எனது மெய்யுரை பொய் மெய்யுரையை பொய்யுரையாய் வேறு நினையாதீர். பொறித்த மதம் சமயம் எல்லாம் பொய் பொய்யே அவற்றில் புகுதாதீர். சிவம் ஒன்றே பொருள் எனக் கண்டறிமின் செறித்திடு சிற்றபை நடத்தை தெரிந்து துதித்திடுமின் சித்தியெல்லாம் இத்தினமே சத்தியம் சேர்ந்திடுமே. அதாவது குறிப்பாக திட்டமாக தெ திட்டமாகவும் தெளிவாகவும் எடுத்து சொல்கிறேன் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். உங்களுக்கு வந்து குறிப்பாக நான் சொல்கிறேன், அவசியமாக நல்ல பயம் தர பயன் தரக்கூடிய ப பயம் பயன் தரக்கூடியவைகளையே உங்களுக்கு எடுத்து நான் சொல்லுகின்றேன். நான் சொல்வதை கேளுங்கள். வேறு விஷயங்களில் மனதை செலு செலுத்தாது சிந்தனையை சிதறவிடாமல் ஒருமை ஒருமையோடே ஒருமையுடன் மிக கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். உண்மை அறியாமல் மயக்க நிலையில் இருக்கின்றீர்கள். இதை உண்மை வந்து நாம் வந்து பொய்யான வாழ்க்கை, இது மரணம் அடைஞ்சு வீணாக போகிற வாழ்க்கை, நிலையான வாழ்க்கை இருக்குது, அதுக்கு நாம் போகணுங்கிற அந்த எண்ணத்தை அது தெரியாமல் மயக்க நிலையில் இரு இருக்கின்றீர்கள் என்று வள்ளற்பெருமான் நம்மை எல்லாம் சொல்கின்றார்கள். கூனி குறுகி கொண்டு குறும்புகள் செய்கின்ற குரங்கை போல மனத்தால் எல்லா எல்லாம் மனத்தால் எல்லாம் நாணமடைந்து வெட்கி தவறு செய்து தவறு செய்து கொண்டு அலைகின்றீர்கள். நம்ம எல்லாம் சொல்கிறார்கள், வெட்கி தலைகுனிகிற மாதிரி தீமைகள்லாம் செய்துட்டு இப்படி மனசுனால் இப்படி அலைகின்ற அலைகின்றீர்கள். உண்மையை அறிந்து கொள்ளாது வெறித்த நிலையில் இருக்கின்றீர்கள். உங்கள் நன்மைக்காகத்தான் நான் சொல்கிறேன். என்னவெல்ல என்னவெல்லாமோ சொல்கின்றேன். நான் என்ன என்னோடய கருத்துக்களெல்லாம் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உங்களுக்கு சொல்கின்றேன். என்னுடைய உண்மையான சொல்லை பொய் என்று நினைத்து விடாதீர்கள். வேறு விதமாக அனர்த்தனம், அனர்த்தம்னா தப்பார்த்தம் ஜெயிக்கிறது, அனர்த்தனம் செய்து கொள்ளாதீர்கள். சொல்லுகின்ற இப்போ சொல்ல இப்போ மதம் மதம் இது சமயங்கள் எல்லாம் என்ன சொல்லுதுன்னா, எல்லாம் சமயங்கள் எல்லாம் சொல்லி அந்த சமயமும் மதமெல்லாம் சொல்கிறது எல்லாமே கருத்துக்கள் எல்லாம் பொய்யானவைகள். அது வந்து உண்மையானது இல்லை, நிலையானது இல்லை, மரணமில்லா பெருவாழ்வை கொடுக்கக்கூடிய கருத்துக்கள் இல்லை சமய மதங்களெல்லாம் சொல்கிறது. அந்த சமய மதங்களில் சென்று சமய மத குழியில் அந்த அது குழி, அந்த குழியில் விழுந்து விழுந்துடாதீங்க, அப்புறம் எந்திரிக்க முடியாது சமய குழியில் விழுந்துட்டிங்கன்னா, சமய மதத்தில் விழுந்துட்டிங்கன்னா அப்படின்னு வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள். அது குழி, அந்த குழியில் போய் விழுந்துடாதீங்க, அங்கு செல்லாதீர்கள், அங்கெல்லாம் செல் போக வேண்டாங்க. சிவம் என்று சொல்லக்கூடிய அருட்பெரும் ஜோதி, சுத்த சிவம் என்று சொல்லக்கூடிய அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஒருவரே நமக்கெல்லாம் நிலைத்த என்றும் அழியாத நித்திய பேரின்ப வாழ்வை கொடுக்கக்கூடியவர் என்று தெளிந்து உணர்ந்து தெரிந்து கொள்ளுங்கள். அருளே நிறைந்து விளங்குகின்ற சிறநடு சிற்றம்பலத்தில் புருவ மத்தியில் சிற்சபையில் அருள்வெளி அருள்வெளியில் அருட்பெருஞ்சோதி ம அருட்பெருஞ்சோதியான ஜோதியின் அருள் நடனத்தை தெரிந்து, அங்கே நம்ம புருவமத்தியில் சிற்சபையில் அந்த அருள் நடனம் செய்து இருக்கின்ற அருட்பெருஞ்சோதியினுடைய நடனத்தை தெரிந்து அங்கு சென்று அருட்பெரும் ஜோதி தனித்தன்மையை போற்றி புகழ்ந்து வண வணங்கி வழிபாடு செய்து வாருங்கள், செய்யுங்கள். அவ்வாறு சிறநடு சிற்சபையில் விளங்குகின்ற எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஜோதியை தரிசனம் செய்து வழிபடு வழிபடி வழிபட்டு வந்தீர்களானால் இப்பொழுதே இன்றே இந்த தினத்திலேயே சத்தியமாக நித்திய பேரின்ப பெருவாழ்வை அடைந்திட முடியும், கிடைக்கும். நீங்கள் எல்லோரும் அருட்பெருங் கடவுளை அடைந்து அவருடன் கலந்து ஒன்றாக விளங்கலாம். வாருங்கள், விரைந்து விரைந்து வாருங்கள் உலகில் உள்ள மக்களே என்று வள்ளல் பெருமான் நம்மையெல்லாம் கருணையோடு அழைக்கின்றார்கள். அன்பர்களே, நாமும் அவர் சொன்ன அந்த சொற்களை உன் உணர்ந்து உன் உள்ளபடி உண்மையாக உணர்ந்து சென்று நாம் வந்து அவர் சொன்ன மாதிரி அந்த நிலையை ம நித்திய பேரின்ப பெருவாழ்வை அடைந்திடலாம். வாருங்கள், விரைந்து விரைந்து வாருங்கள் அன்பர்களே. இன்று இதை இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.